கன்னி ராசி அன்பர்களே, Margazhi மாதம் என்ன பலன் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கும் பொழுது, உங்க ராசிநாதன் என்று சொல்லக்கூடிய புதன் பகவான் மூன்றாம் இடத்துல போய் உட்கார்ந்திருக்கார். அதாவது முயற்சி ஸ்தானத்துல போய் உட்கார்ந்திருக்கு. அப்ப நீங்க போய் முயற்சி ஸ்தானத்துல உட்கார்ந்திருக்குன்னு அர்த்தம். அப்ப இந்த மாதம் முயற்சி எடுத்து தன வருவாயை பெருக்கக்கூடிய ஒரு நல்ல மாதம். எப்படி சார் சொல்றீங்க? புதனோட சுக்கிரன் சேர்ந்திருக்கார். சுக்கிரன் யாரு? இரண்டாம் அதிபதி, தனத்தை கொடுக்கக்கூடியவன். அப்போ உங்க முயற்சியால இந்த மாதம் தனம் பெருக்கக்கூடிய வழிமுறைகள், சாத்தியக்கூறுகளை நிச்சயமாக நீங்கள் உருவாக்குவீர்கள். அதுல எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது. உங்க முயற்சியால புதிய ஒப்பந்தங்கள் தேடி வரும். இப்போ ஒரு தொழில் ரீதியாக, வியாபார ரீதியாக ஒரு ஒப்பந்தத்தை போடணும் இன்னும் ஆசைகள் கடந்த ஒரு 2 மாதங்களாகவே அது அந்த இனத்துல இருந்தீங்கன்னா இந்த மாதம் அது சக்சஸ் கொடுக்கக்கூடிய ஒரு மாதம். அப்போ ஒப்பந்தங்கள் தேடி வரக்கூடிய ஒரு நல்ல மாதம் அப்படின்னு சொல்லுவேன். வியாபாரத்தில் புதிய டெக்னிக்கை புதுக்குவீங்க. அதாவது நீங்க போய் மூணாம் இடத்துல இருக்கீங்க. மூணாம் இடம் என்பது வியாபாரத்தை குறிக்கும். புதன் அங்க இருக்கார். புதன் தான் நீங்க புத்திசாலித்தனம் மிக்கவர்கள். நார்மலாகவே இந்த கன்னிராசி என்பவர்கள் அறிவாற்றல் மிக்கவர்கள். எல்லா புலமையும் உங்களுக்கு இருக்கும். எல்லாத்தையும் கொஞ்சம் கொஞ்சமாவது படிச்சு வச்சிருப்பீங்க. எல்லா ஞானமும் அறிவும் எந்த டாபிக் கொடுத்தாலும் பேசக்கூடிய தன்மைங்கிறது இந்த கன்னிராசி என்பவர்களுக்கு இயல்பாகவே இருக்கும். அப்போ இப்போ அந்த புதன் மூணாம் இடத்திலே இருக்கிறனால வியாபார மதிநுட்பம்ங்கிறது ரொம்ப அதிகமாகவே இருக்கும். இதுவும் குறிப்பாக இந்த புதன் பகவான் பார்த்தீங்கன்னா உங்க ராசிநாதன் இந்த மாதத்தினுடைய இறுதியில பார்த்தீங்கன்னா எங்க போறார்? நாலாம் இடத்துக்கு போய் குரு பார்வையில் கிடைக்க போகுது. இன்னும் சூப்பராக இருக்க போகுது. ஸோ Margazhi மாதம் இந்த கன்னிராசி என்பவர்களுக்கு தொட்டது தொடங்கக்கூடிய நல்ல உத்வேகத்தை தரக்கூடிய, எதை எப்படி செய்யணுங்கிற அந்த அறிவாற்றல் மிகுந்த ஒரு நல்ல மாதமாகவே அமையப்பெறும். இந்த மாதத்தினுடைய தொடக்கத்திலே பார்த்தீங்கன்னா சந்திரன் 11ஆம் அதிபதி உங்க தனஸ்தானத்தில் உட்கார்ந்திருக்கார். அப்போ லாபம் கொடுக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. ரெண்டாம் அதிபதியான சுக்கிரன் வந்து நாலாம் இடத்துக்கு போக போறார். எப்போ போறாருன்னா இந்த Margazhi மாதம் 5ஆம் தேதி நாலாம் இடத்துல போய் குரு பகவானுடைய பார்வையில் இருக்க போறார். அப்போ பணத்தை கொடுக்கக்கூடிய கிரகங்கள் அப்படின்னா சுக்கிரனும் குரு தான். அப்போ நேருக்கு நேராக பார்த்துக்கிறாங்க. அப்போ பணத்தால் எந்த குறையும் ஏற்படுத்த போவது இல்லை. குரு சுக்கிரன் நினைவு பணம் கொடுக்கும். அப்போ செய்யக்கூடிய தொழில், வேலை, வியாபாரம், அடிஷ்னல் கன்சல்டன்சி எதை நீங்கள் செஞ்சாலும் இந்த மாதம் கூடுதல் வருமானத்தை கொடுக்கக்கூடிய ஒரு மாதமாக இந்த கன்னிராசி என்பவர்களுக்கு அமையப்பெறும்.
ஏற்கனவே செவ்வாய் 4ஆம் இடத்துல உட்கார்ந்திருக்கார். 4ஆம் அதிபதி 10ஆம் இடத்திலிருந்து 4ஆம் இடத்தை பார்க்கிறார். அப்போ நில காரக கிரகமான செவ்வாய் 4ஆம் இடத்தில் அமையப்பெறுவதும், வீட்டுக்கு காரக கிரகமான சுக்கிரன் போய் 4ஆம் இடத்தில் அமையப்பெறுவதும் இந்த Margazhi மாதத்தில் ஒரு வீடு வாங்கணும் அங்கிற அந்த எண்ண ஓட்டங்களை அதிகமாக உங்கள் ஆழ்மனதில் உள்ள கொண்டு போய் உங்கள் குடும்பத்தில் ஒரு டிஸ்கஷன் எடுத்து கண்டிப்பாக நம்ம வாங்கிடலாம், இடத்த வாங்கிடலாம், நிலத்தை வாங்கிடலாம், வீட்டை வாங்கிடலாம், வீட்டை ஆல்டர் பண்ணலாம், வீட்டை கட்டி வாடகைக்கு விடலாம், ஒரு நிரந்தர வருமானத்தை அமைத்து கொடுக்கணும். ஸோ இந்த மாதிரியான பேச்சுக்கள் பேசக்கூடிய, அதை டிஸ்கஸ் பண்ணக்கூடிய, அதை பற்றிய முடிவு எடுக்கக்கூடிய ஒரு மாதமாக இந்த Margazhi மாதம் நிச்சயமாக நிறைய கன்னிராசி என்பவர்கள் இதை பற்றி பேசாமல் இருக்கவே முடியாதுன்னு தான் நான் சொல்கிறேன். சூரியன் 4ஆம் இடத்திலிருந்து 10ஆம் இடத்தை பார்க்கிறார். சூரியன் குருவும் பார்த்துக்குது இந்த மாதம். Margazhi மாதம் முழுவதும் சூரிய பகவானும், Margazhi மாதம் முழுவதும் சூரிய பகவான் எங்கே உட்கார போறார்? தனுசுல உட்கார போறார். தனுசு மனையில் நேர குரு பார்க்கிறார். சூரியன் குரு கனெக்ட் ஆகுது. பெரிய மனிதர்களுக்கு தொடர்புகளை கொடுக்கும். சூரியன் குரு சேர்றது ஒரு நல்ல யோகம் மிகுந்த ஒரு அமைப்பு. அது இந்த Margazhi மாதம் இருக்கு. அப்போ உங்களுக்கு பெரிய மனிதர்களின் தொடர்புகளை கொடுக்கும், ஒரு அந்தஸ்தை கொடுக்கும், ஒரு கௌரவத்தை கொடுக்கும், ஒரு பட்டம் பதவி புகழ் கிடைக்கக்கூடிய ஒரு மாதம். எப்படியாவது ஏதோ ஒரு வகையில் உங்களை சந்தோஷப்படுத்தக்கூடிய, உங்களை பாராட்டக்கூடிய அமைப்பு வெளியிலேயோ தொழிலையோ வியாபாரத்திலேயோ அல்லது வேலை பார்க்குற இடத்துலையோ ஏதாவது ஒன்று உங்களுக்கு நிச்சயமாக உண்டு. மேலதிகாரிகளினுடைய நன்மதிப்பை பெறக்கூடிய ஒரு மாதம் இந்த Margazhi மாதம். ரைட். குழந்தை சார்ந்த விஷயங்கள் எப்படி சார் இருக்கு? குழந்தை நல்லா படிக்குமா? குழந்தைகள் சார்ந்த விஷயங்கள், அவங்களுடைய படிப்பு எப்படி இருக்கும்? குழந்தை பாக்கியம் சார்ந்த விஷயங்கள் இதெல்லாம் எப்படி இருக்கு சார்? நல்லதா இருக்கு. 5ஆம் அதிபதி 7ஆம் இடத்தில் குருவின் வீட்டில் தான் போய் உட்கார்ந்திருக்கார். ஐந்துக்குரியவன் குழந்தை ஸ்தானத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய சனி பகவான் குழந்தை காரக கிரகம் என்று சொல்லக்கூடிய அந்த மீனத்துல போய் குருவினுடைய வீட்டில் உட்கார்ந்திருக்கிறது ஒரு நல்ல அமைப்பு தான். அப்ப ஐந்துக்குரியவன் உங்க ராசியை பார்க்கிறார். கொஞ்சம் பிடிவாத குணம் இருக்கும், அவ்வளோதான். பட் குழந்தைகள், அந்த குழந்தைகளை பற்றி சிந்தனைகள், குழந்தைகளுக்கு எதையாவது செய்யணும், குழந்தைகள் ஆசைப்பட்டதை நிறைவேற்றணும் அப்படிங்கிற எண்ணங்கள் இல்லாமல் அதிகமாக இந்த மாதம் உங்கள் மனசில், ஆள் மனசில் தோன்றிக்கொண்டே இருக்கும்.
கடன், குரு பகவான் ஆறாம் இடத்தை பார்க்கிறார். பேங்குக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய குரு பகவான் ஆறாம் இடத்தை பார்க்குது. கேட்ட இடத்தில் கடன் கிடைக்கும். பேங்க்கு அப்ளை பண்ணீங்கன்னா லோன் கிடைக்கும். ஏன்னா வங்கிக்கு காரகன் குரு ஆறாம் இடத்தை பார்க்கிறார், இப்போ லோன் கிடைக்கும். அப்போ வீடு, வண்டி, வாகனம், அசையும் அசையா சொத்துக்கள் வாங்கக்கூடிய அமைப்புகள் கடன் மூலமாக கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள், சந்தர்ப்பங்கள் உண்டு. நிறைய தானங்கள், அன்னதானம் பண்ணுவீங்க. ஆறாம் இடம் தானம், அன்னதானம் செய்யக்கூடிய அமைப்பு யோகம் இந்த Margazhi மாதம் உண்டு. கடவுளினுடைய அனுகிரகத்தோட, அந்த கடவுளினுடைய ஆசீர்வாதத்தோட நீங்கள் ஏதாவது ஒரு தானங்கள், அதுவும் குறிப்பாக அன்னதானம் செய்யக்கூடிய அமைப்புகள், சந்தர்ப்பங்கள் எப்படியாவது உங்கள் மனசில் தோணும், ஏதாவது ஒன்று பண்ணணுமே அப்படின்னு. திருமண சுப காரியங்கள் நடக்குமா? குரு பகவான் தன்னுடைய சொந்த நட்சத்திரத்திலேயே பிரயாணம் பண்றார். ஏழுக்குரியவன் எங்க தன்னுடைய சொந்த நட்சத்திரத்தில் பிரயாணம் பண்றதும், அது ஒரு ரெண்டாம் இடமான குடும்பஸ்தானத்தை பார்க்கறதும், குடும்பத்தில் ஒரு உறுப்பினரை இணைத்து கொள்ளக்கூடிய நிகழ்வுகள் இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம் தான். அப்ப என்ன அர்த்தம்? குடும்பம் ஒற்றுமையாக, கஷ்டங்கள் ஏதாவது கஷ்டங்கள் இருந்தாலும் அது விலகக்கூடிய தன்மை, கருத்து வேறுபாடு இருந்தாலும் சரி பார்த்துக்கலாம், கொஞ்சம் விட்டு கொடுக்கக்கூடிய மனப்பான்மைகள் இதெல்லாமே வரும். பத்தில் குரு பகவான் இருக்கும்போது ஒரு மாற்றத்தை எதிர்பார்க்கும், அந்த மாற்றங்கள் உண்டு. அடிஷனல் ரெஸ்பான்சிபிலிட்டி, துறை ரீதியான மாற்றம், அதே கம்பெனியில் வேற போஸ்ட், அடிஷ்னல் ரெஸ்பான்சிபிலிட்டி, ஏதோ ஒரு மாற்றங்கள் கண்டிப்பாக நடந்தே தீரும். வேலை, தொழில், வியாபாரத்தில் ஏதாவது ஒரு சேஞ்சஸ்ங்கிறத கொடுக்கும். ஏன்னா குரு வக்ரமாக உட்கார்ந்திருக்கார், 10ஆம் இடத்துல இருக்கார். ஒன்பதாம் அதிபதி ஒன்பதாம் இடத்தை பார்க்கக்கூடிய நிகழ்வு இருக்கிறதுனால என்ன ஆகும்? ஒரு பாக்கியம் கிட்டக்கூடிய அமைப்பு. என்ன பாக்கியம் வேணா எடுத்துக்கலாம். நல்ல வேலை கிடைச்சிருச்சு சார், சூப்பர். எனக்கு ஒரு ப்ரொமோஷன் கிடைச்சிருச்சு, ரைட் சார். எனக்கு விரும்பிய இடத்துக்கு ஒரு இடமாற்றம் கிடைச்சிருச்சு, சந்தோஷமான நிகழ்வு. எனக்கு குழந்தை பாக்கியம் இதுவரைக்கும் இல்லாமல் இருந்துச்சு சார், இப்போ கிடைச்சிருச்சு, நல்லது. ஸோ இந்த மாதிரி நல்ல செய்திகளை கொடுக்கக்கூடிய, நல்ல தன்மைகளை கொடுக்கக்கூடிய ஒரு மாதமாக இந்த கன்னிக்கு அமையப்பெறும்ங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது. நல்ல தெய்வ வழிபாடு, ஒரு தடவை மதுரை மீனாட்சி அம்மனுக்கு போயிட்டு வாங்க, ரொம்ப நல்லா இருக்கும். ஏன்னா புதனுடைய ஆளுமை மதுரை மீனாட்சிக்கு நீங்கள் சென்று வருவீர்கள் என்றால் உங்கள் எண்ண செயல் சிந்தனைகள் சிறப்பு பெறுங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது. இப்ப சொன்னது கோச்சார ரீதியான Margazhi மாதத்துக்குரிய ஒரு பொதுவான பலாபலன்கள். ஒவ்வொருத்தரும் டிஃபரெண்ட்டும், ஒவ்வொருத்தருடைய ஜாதக அமைப்புகளும் அவருடைய தசாநாதன் புத்திநாதனும் நிச்சயமாக மாறுபடும். அதற்கு தகுந்த மாதிரி பலன்களும் மாறுபடும். இந்த கோச்சார பலனை தொடர்ந்து ஒரு 3 மாதம் 4 மாதங்களுக்கு கண்டிப்பாக பாருங்க. சரியாக பொருந்தி வரவில்லை அப்படின்னா நிச்சயமாக உங்களுடைய தசாநாதன் புத்திநாதன் 6, 8, 12ஆம் அதிபதிகளோட கண்டிப்பாக இணைந்திருக்கும். ஒரு துல்லிய பலன் வேணும், உங்கள் ஜாதகம் பார்க்கணும், சுய ஜாதகம் பார்க்கணும் என்று விருப்பமுடைய அன்பர்கள் டிஸ்பிளே தெரியக்கூடிய நம்பருக்கு வாட்ஸ்அப் மூலியமாகவோ ஃபோன் கால் மூலியமாகவோ தொடர்பு கொண்டு நேரடியாகவோ அல்லது ஆன்லைன் மூலியமாகவோ கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். நம்மளுடைய அலுவலகம் கோயம்புத்தூரில் அமைந்துள்ளது. அதாவது கோயம்புத்தூர்லேருந்து மேட்டுப்பாளையம் செல்லும் வழியில் வெள்ளக்கிணர் பிரிவு அன்னபூர்ணா ஹோட்டலுக்கு அருகில் அமைந்துள்ளது. பிரியர் அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு நேரடியாக கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். இந்த பதிவு ஏதாவது ஒரு ரூபத்தில் நிச்சயமாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் இல்லை. நம்முடைய சேனலை நீங்கள் ஃபஸ்ட்டு டைம் பார்ப்பவர்கள் என்றால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டன் மற்றும் ஆல் நோட்டிஃபிகேஷனை கிளிக் பண்ணும்போது நான் போடக்கூடிய அடுத்தடுத்த பதிவுகள் உங்களுடைய நோட்டிஃபிகேஷனில் வந்து சேரும். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அஸ்ட்ராலஜர் டாக்டர் சதீஷ்.